தமிழ்நாட்டுல பூரண மதுவிலக்கு வந்து அமல்படுத்த வேண்டும் என்று சொல்லி விசிகா ஒருபுறம் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டேதான் இருக்கு. இதற்கு நேர்மறையான ஒரு கருத்தை பீகார்ல பிரசாந்த் கிஷோர் என்பவர் வந்து முன் வச்சிருக்காரு. பிரபல தேர்தல் வியூக நிபுணரான பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வந்து தன்னுடைய ஜான் சுராஜ் அப்படிங்கிற தன்னுடைய இயக்கத்தை தற்பொழுது ஒரு அரசியல் கட்சியா வந்து மாத்திருக்காரு. பாட்னால நடந்த ஒரு கூட்டத்துல வந்து இவர் பேசும்பொழுது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்க ஆட்சிக்கு வந்தோம் அப்படின்னா உலக தரம் வாய்ந்த ஒரு கல்வியை வந்து நாங்க ஏற்படுத்தி கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு கருத்தை எல்லோருடைய முன்னிலையிலையும் இவர் முன் வச்சிருக்காரு. மதுவிலக்கை கொண்டு வருவதன் மூலமா அரசுக்கு இருபதாயிரம் கோடி ரூபாய் வந்து இழப்பீடு ஏற்படுவதாகவும் இந்த இடத்துல அவர் தெளிவா குறிப்பிட்டு பேசியிருக்காரு. இவர் கடந்த இரண்டு ஆண்டுகள்ல பீகார்ல சுமார் மூன்றாயிரம் கிலோமீட்டருக்கு வந்து நடைபாதை சென்று மக்கள் அவங்க இருக்கிற இடங்கள்லே போய் அவங்க எப்படி இருக்காங்க அப்படி எல்லாத்தையுமே விசாரிச்சு பார்த்தது அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல ஒரு குறிப்பிடத்தக்கது. இவருடைய ஜன்சுராஜ் கட்சியானது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட போவதாகவும் இவர் குறிப்பிட்டு பேசியிருக்காரு.